ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் Oxyplus வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டிக்கோட தான் வந்தீங்க.
ஆமாம்.
இப்போ உள்ள வரும்போது நான் கேட்ட ஸ்டிக்கே வேணாம்னு வெளியில வச்சுட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
அவங்க வயசு வந்து 85க்கு பாத்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஐயா. எப்படிங்க ஐயா உங்களுக்கு Oxyplus தெரியும் ஃபர்ஸ்ட்?
அதாவது ஃபஸ்ட்டு என்னால் ஒரு காரில்
எப்படி தெரியுன்றாங்க. Oxyplus யூடியூப்
யூடியூப்புங்களா? Very good sir.
யூடியூப்பில் பையன் மூலியத்தில் தெரிஞ்சேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆனால் நல்லா இருந்தது.
அவர் சன் மூலியமா.
ம் சரிங்க
எனக்கு என்னால் ஒரு காலை எடுத்து காரில் வைக்க முடியல.
சரிங்க.
கிட்டத்தட்ட 4-5 மாதமாக ரொம்ப சிரமப்பட்டேன்.
ம்
சிரமப்பட்டு அதுக்கு பிறகு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு நல்ல திருப்தி.
வெரி குட் சார்.
பிரமாதமாக செஞ்சிட்டார்.
சரிங்க ஐயா.
நல்ல ரொம்ப நல்லா ஆயிடுச்சு.
சரிங்க ஐயா.
ஆனால் இதெல்லாம் நான் இந்த மாதிரி இருக்காதுன்னு நினச்சி உண்மையிலே ரொம்ப நல்லா செய்துட்டார்.
சரிங்க ஐயா.
ஓகேங்க.
ஆமாம். வேறு
ரொம்ப நன்றி.
அதாங்க ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
எனக்கே பார்த்தீங்கன்னா, ஏன்னா நின்னு எக்ஸர்சைஸ் பண்ண முடியலைங்கும்போது அதுதான் மெயின் பார்ட் இது இல்லைங்க.
ஆமாம். இல்லை, இன்னும் நானே ரொம்ப சிரமத்தில் தான் சார் இருந்தேன்.
அதான் அதான். அதான் புரிஞ்சு ஓகேங்க.
நல்லா இது பண்ணி விட்டீங்க.
ஃபர்ஸ்ட் 15 டேஸ்.
புரிஞ்சு ஓகேங்க.
ஆ.
இல்லைங்க நமக்கு ஆக்சுவலி அந்த டிஸ்க் பல்ஜ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நார்மல் அதிகமா இருக்கிறத விட ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்க.
ஆமாம்.
அந்த மில்லிமீட்டர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
ஆ
அது ரொம்ப அதிகமா இருந்தது.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப அதிகம்.
ஆ ஆமாம்.
எப்படி கோப் அப் பண்ண முடியும்னு பார்த்தா, எக்ஸர்சைஸ் பண்ண முடியுமா? எக்ஸர்சைஸுமே கொஞ்சம், ஏன்னா அந்த பெயின்ல எக்ஸர்சைஸ் பண்ணுறது கஷ்டமா இருந்தது.
ஆ ஆ கஷ்டமாக
கஷ்டம்.
அதனால தான் சரி செகண்ட் டைம் பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லி இந்த இந்த சேஞ்சஸ் பண்ணுங்க.
இருக்கு. வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான். ஆமாம். ஆ ஆ அது பிறகு இப்போ இது
அது பண்ணதுக்கப்புறம் அந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சது. அதாங்க.
15 டேஸ் பார்த்து
என் பையன் கூட இருந்தே தான் சார் அத்தனையும் செய்தோம்.
கண்டிப்பா.
நல்லா இருந்துச்சு. ஆமாம்.
அதாங்க. அது அவருக்கு தான் நீங்க thanks சொல்லணும் மாரி மெயினா சொல்லப்போனா. ஏன்னா கூட்டிட்டு வந்தது அவர் தான். கூட இருந்து எல்லா எக்ஸர்சைஸும் பண்ணது அவர் தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். நல்லா இது பண்ணார்.
பாருங்க, இப்போ 90% வலி இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமாம்
மிச்சம் 10%மும் ஃபுல்லாவே நமக்கு சரியாயிடுங்க.
ஆமாம் சார். சரி.
டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணுங்க. எந்த ப்ராப்ளமும் இல்ல. ஏதாவது தொந்தரவுனா ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு ஃபோன்லேயே சொல்லிடுறோம்.
பையன் கால் பண்ணுவான் சார்.
சரிங்களா? ஆமாங்க.
சார்
ஸோ
எத்தனை பர்சன்ட் உங்களுக்கு குணமாயிருக்கு சொல்லுங்க.
எவ்வளோ குறைஞ்சிருக்குங்க?
கிட்டத்தட்ட ஒரு 80% ஓகே.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ
சரிங்க.
இப்போ நான் ஒரு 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 10-20% தான் கொஞ்சம் லேசாக அந்த காலையில் அந்த வலி இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
அது போக போக சரியாக போயிடும்.
அது கூட வித்தின் 10 to
இல்லைங்க. அதுவும் சரியாயிரும்.
விட்டு விட்டு வந்துடுது.
15 டேஸ்ல சால்வ் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதாங்க.
இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்கிற செய்ய எல்லாருமே நல்லா இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
அதெல்லாம் குறை சொல்ல முடியாது சார்.
அதான் புரிஞ்சு ஓகேங்க.
குறை சொல்ல முடியாது.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
நல்லா நல்லா.
நல்லா ட்ரீட்மெண்ட்.
பாருங்க, அதுவுமே நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த பெயினுமே இருக்காதுங்க.
நீ ஸ்டெப்ஸ் ஏறணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ ஆ ஆ
அதான் அதான் இந்த தடவை ஏற சொல்லியிருக்கேன் படிப்படியாங்க.
அந்த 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 அந்த
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
எனர்ஜி வந்துருச்சு.
சரிங்க. ஓகேங்க.
ஸ்டெப்ஸ் போகணும், ஏறிட்டு பொண்ணு வீட்டுக்கு போகணுன்றார்,
சரிங்க.
பொண்ணு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு.
ஓகேங்க.
டாக்டர் வீட்டுக்கு போகணுன்றார்.
அதே ஒரு 5-6 படி சார் இப்படி ஏறணும்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதனால் நானே போக வந்தேன். இப்போ
ம்.
இன்னைக்கு போகலான்னு
சரிங்க.
மறுபடியும் போகலாம்,
முடிவு பண்ணியிருக்கேன்.
புரிஞ்சு ஓகேங்க, ஓகேங்க.
போய் போய் பார்ப்போம் அப்படின்னு.
சரிங்க.
அது இப்போ எனக்கு தைரியம் இருக்குது, ஏறிடலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்குது.
ஓகேங்க. அதான் நான் சொன்ன மாரி படிப்படியா ஒவ்வொரு ஸ்டெப்பு லேர்ன் பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறிடலாம். நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. சரிங்க. சரிங்க சார். பாருங்க, மறுபடியும் நான் சொன்ன மாரி இந்த எக்ஸர்சைஸ் மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஆ ஆ
எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அடுத்த தடவை.
ம்.
சரிங்களா? ஓகேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகேங்க.
சரி sir.
All the best,
Thanks.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்க தான் சொல்லணுங்க ஐயா.
ம் ம்.
அதே மாதிரி ஆக்சி பிளஸ்ன்னு ஃபைனல் எடுத்து கேட்போங்க ஐயா. ஒரு வார்த்தையில சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
very very best.
Very very பெஸ்ட்டுங்களா? சரிங்க, ஓகேங்க ஐயா.
பெஸ்ட்டு.
dr sibi பத்தி ரெண்டு வார்த்தைகள் சொல்லலாங்க.
ஆ.
சாரை பற்றி
சார் சார்
இல்லை, எப்படி சொல்லிடுறேன் சார்.
ட்ரீட்மெண்ட்டு சாரை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
சாரை பற்றி சொல்ல விரும்புகிறாங்க.
உண்மையிலே மிக தெளிவானவர். எல்லாமே நல்ல இவர் உக்ரைனில் வந்து இந்த chennai க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்தில் நல்ல இவருடைய அட்ரஸ் தெரியாமல் நான் ரொம்ப சிரமப்பட்டேன்.
சரிங்க ஐயா.
ஆமாம்.
அதே 6 மாதம் ஆயிடுச்சு.
அதே 6 மாதம் ஆகிப்போச்சு.
சரிங்க.
சரிங்க ஐயா.
நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்ல இது, ரொம்ப பெரிய ஒரு இதாக செய்கிறார்.
ஓகேங்க.
அப்பாயின்மெண்ட் கிடைக்க 3 மந்த் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க.
அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கிறதே 2
சரிங்க.
ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் 3 மந்த் ஆயிடுச்சு.
மாதம் 3 3 மந்த்ஸாக ஆகிப்போச்சு.
சரிங்க ஐயா.
ம்
சரிங்க.
சரிங்க ஐயா.
ஆமாம். இப்போ
அது உங்களுக்கு சீனியர் சிட்டிசன்ங்கிறனால சீக்கிரம் கிடைச்சிட்டீங்க. மித்தவங்களுக்குலாம் 6 மாசம் வரையும் கூட அது ஆகுங்க ஐயா. ஆனா நல்ல வழி சரியா போயிடுச்சுங்க ஐயா.
வலி சரியா அதெல்லாம் ரொம்ப மருந்து மாத்திரை இல்லாமல் இவ்வளோ குணப்படுத்தாருன்னா உண்மையிலே ரொம்ப பெரிய பாராட்ட வேண்டிய விஷயந்தே.
சரிங்க. சரிங்க.
எக்ஸலண்ட்
ஓகேங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க.
அது ஒரு 85 இயர்ஸ்
ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சிட்டிசன்ல இருந்து வர்றது வந்து ரொம்ப
ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயந்தே.
வித்தவுட் மெடிசன்.
ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
கண்டிப்பாங்க. ஓகேங்க.
வித்தவுட் மெடிசன் ரொம்ப நன்றிங்க. நிறைய பேத்துக்கு இதை பத்தி சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரணுங்கிறதுக்காக தான்
ம்.
இல்லை, ஆல்ரெடி அவங்க சொல்லி 2 பேஷண்ட் வந்துட்டுருக்காங்க.
நீங்க வந்துட்டாங்களா?
ஆமாம்.
வெரி குட்ங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப
நன்றி நன்றி
சரிங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
ஓகேங்க. Thanks.
நன்றிங்க ஐயா. Thank you ஐயா.